Hello and hi everyone, welcome to Shyamala's moments. எங்களோட குரோஷியா ட்ரிப்ல இன்னைக்கு லாஸ்ட் டே. கொஞ்சம் சன்னியா இருந்த பிளேஸ்ல இருந்து இப்போ நல்லா அப்படியே ஸ்னோ இருக்கிற பிளேஸ்க்கு நாங்க போயிட்டு இருக்கோம். அங்கேருந்து ட்ரெயின் ஏறி அப்படியே எங்க ஊருக்கு போக போறோம். போற வழியில இது சன்செட் வியூ பார்த்தீங்கன்னா, இந்த மவுண்டைன் மேல எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? குரோஷியால வந்து கார்ல டிராவல் பண்றோம் அப்படின்னா, டோல்கேட்ஸ்ல இருக்கிற டோல் ஃபீஸ்லாம் நம்மளே தான் பே பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்மளே கார்ட ஸ்வைப் பண்ணிட்டு அங்க எவ்வளோ போட்டிருக்கோம் அந்த பேமெண்ட்ட வந்து நம்மளே தான் பண்ணிக்கணும். இப்போ நாங்க போயிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக். டைரக்ட்டா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நாங்க வந்து நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே வந்து இங்க சுத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு நாங்க இந்த வீட்ல தான் ஸ்டே பண்ண போறோம். ஒரு குட்டி வீடு, ரெண்டு பெட்ரூம் ஹவுஸ் இது. இதுல கிச்சன் தனியா இல்ல. இந்த மாதிரி ஹால்லயே ஒரு ரெண்டு ஸ்டவ், வெசல்ஸ்லாம் குடுத்திருந்தாங்க. ஒரு பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி மூணு பெட் போட்டிருந்தாங்க. இன்னொரு பெட்ரூம்ல வந்து அ பெரிய பெட் போட்டிருந்தாங்க. இந்த வீடு ரொம்ப அழகா இருந்துச்சு. அவங்க யூஸ் பண்ணியிருந்த கர்டைன்ஸ், அதோட கலர் அது எல்லாமே ஒரு குட்டி ஹவுஸ், கியூட்டான ஹவுஸா இருந்தது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா, அண்டர் கிரவுண்ட்ல இருந்தது. இந்த மாதிரி ஜன்னல் வழியா பார்த்தோம்னா, மேல ஃப்ளோர்ல இருக்கிற ஸ்னோ எல்லாம் தெரிஞ்சது. இந்த வீட்ல ஒரு ரூம்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கட்டையெல்லாம் போட்டு ஒரு மெஷின்லாம் வச்சிருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா, இந்த வீட்ல வந்து ஹீட்டர் வந்து இன்னும் பழைய காலத்து முறையில இந்த மெஷின வச்சு தான் ஹீட்ட ஜெனரேட் பண்ணிட்டு இருக்காங்க போல. இந்த கட்டையெல்லாம் போட்டு எரிக்கிறாங்க. அதுலருந்து வர ஹீட்ட தான் வந்து கீழ வீட்டுக்கும், மேல வீட்டுக்கும் இந்த பைப் மூலமா சப்ளை ஆகுது. உள்ள கட்டைய போட்டு எரிச்ச உடனே அதோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா, இந்த மீட்டர்ல காட்டிடுது. ஸோ அதுக்கேத்த மாதிரி அவங்க கட்டைய எரிச்சுட்டே இருக்காங்க. கட்டையெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சோனே பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியான ஹீட்டு டெம்பரேச்சர் தான் மேல அந்த ரீடிங்ல காட்டுது. அதுக்கேத்த மாதிரி நம்ம கட்டைய போட்டுக்கணும். இந்த கட்டை எரிய எரிய நம்ம போட்டுட்டே இருக்கணும். அப்பதான் ஹீட் ஜெனரேட் ஆகும். கட்டை எரிஞ்சு முடிச்சிருச்சுன்னா ஹீட் வராது. நைட் வந்த உடனேவே சரி டின்னர் சாப்பிடலான்னு வெளியில கிளம்பிட்டோம். இது வின்டர்ன்றதுனால ஆறரைக்கெல்லாம் இருட்டிடுச்சு. ஸோ பக்கத்துல இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் சாப்பிட போயிட்டு இருக்கோம். நாங்க ஸ்டே பண்ணியிருக்க வில்லேஜ் பேரு பார்த்தீங்கன்னா, ராஸ்டோகே. ஒரு சின்ன வில்லேஜ் தான். அதனால பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இங்க பெருசா ஒண்ணும் கிடையாது. சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ் தான் இருந்தது. அங்க என்ன கிடைக்குதோ அதுதான் நம்ம சாப்பிட்டுக்கணும். ராம் வந்து மெனு கார்டுல இருக்க டிஷ்ஷ பார்த்து இந்த ஜூஸ் ஆர்டர் பண்ணாரு. பார்த்தா தண்ணி தனியா, இந்த பாக்கெட் தனியா குடுத்துட்டாங்க. நம்ம ஊர்லலாம் டேங்க் கலக்கி குடிப்போம் இல்லையா? அது மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கிராமங்கள்ல இருக்க ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பாங்க. பயங்கர அல்ட்ரா மாடர்னாலாம் இருக்காது. ஆனா வந்து நேச்சரோட ஒட்டி அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல பீஸா, லசாக்னே தான் கிடைச்சது. அத சாப்பிட்டுட்டு நாங்க கிளம்பிட்டோம். டின்னர் முடிச்சுட்டு வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, நெருப்பெல்லாம் அணைஞ்சு இந்த மாதிரி தான் இருந்தது. சரி ஹீட்டர் வரவே இல்லன்னு சொல்லிட்டு கட்டை உள்ள போட்டோம். ஆனா அந்த கட்டை வந்து எரியவே இல்ல. ஃபுல்லா ஆஃப் ஆயிடுச்சு. என்னடான்னு பார்த்தா இந்த கட்டைய திரும்ப கொளுத்தி விடணும் போல. அங்க வந்து கேம்பர் வச்சிருந்தாங்க. அத வச்சு நாங்க கொளுத்தி அதுக்கப்புறமா போட்டு விட்டோம். ஓனர் சொன்னாங்க, எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து இத எரிச்சுட்டே இருக்கணும். மார்னிங் நாலு மணிக்கு வந்து நான் திறந்து நானே கட்டைய போட்டு போறேன் அப்படின்னாங்க. இல்ல நாங்களே போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே அந்த கட்டைய எரிக்கிற ப்ராசஸ்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இங்க கடும் குளிரு. இந்த ஹீட் மட்டும் இல்லன்னா இங்க தாங்கவே முடியாது. அவ்ளோ ஹீட் குளிரா இருந்தது. அடுத்த நாள் காலையில ஏழு மணிக்கெல்லாம் நானும் என் ஹஸ்பண்டும் இந்த ராஸ்டோகே வில்லேஜ சுத்தி பார்க்கலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம். நாலு கிலோமீட்டர் தான். ஆனா பயங்கரமா குளிர் அடிச்சது. அதுவும் மார்னிங் எயிட் ஓ கிளாக்ன்றதுனால ஃப்ரீசிங் டெம்பரேச்சரா இருந்தது.
இந்த ராஸ்டோகே வில்லேஜ்லயே பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வர்றது இந்த ஒரு லொகேஷனுக்காக தான். இது வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபிக் ஸ்பாட்டு. நம்ம புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜ்ல எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இமேஜ் கிடைக்கும். ரொம்ப அழகா இருந்துச்சு நேர்ல பார்க்கறதுக்கு. இந்த ஸ்பாட்காகவே நெறைய பேர் வருவாங்க. இது மார்னிங் செவன் ஓ கிளாக்ன்றதுனால பெருசா கூட்டமே இல்ல. ஒரு பத்து மணிக்கு மேலலாம் போச்சுன்னா நல்லா கூட்டம் வந்துரும் இங்க. ஃபோட்டோ, வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க நெறைய பேரு. இந்த வில்லேஜோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, அந்த வில்லேஜ் ஃபுல்லாவே நெறைய குட்டி குட்டி குட்டியா அருவிங்க தான் இருக்கும். இந்த வீடு மேல பார்த்தீங்கன்னா, ரூம்ஸ் அவைலபிள்னு போட்டிருக்காங்க. நெறைய பேர் இந்த ஹெரிடேஜ் வில்லேஜ்ல வந்து தங்குறதுக்காகவே வருவாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இந்த வில்லேஜ்ல வந்து நெறைய வீடுங்க அந்த தண்ணி மேல தான் கட்டி வச்சிருப்பாங்க. தண்ணி அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும். அவங்க வீடு அதுக்கு மேலேயே கட்டியிருப்பாங்க. இந்த வில்லேஜே பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளோட்டிங் வில்லேஜ் மாதிரி தான். கீழ தண்ணி போயிட்டு இருக்கும். மேல வந்து வீடு கட்டியிருப்பாங்க. நெறைய வீட்ல பார்த்தீங்கன்னா, கீழ இருக்க அந்த மேட்ட தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தண்ணி கீழ போறது தெரியுமாமா. மெயினான ரோட்ல இருக்க ஸ்னோ எல்லாம் இந்த மாதிரி ஸ்னோ ஒர்க்கர்ஸ் வந்து கிளீன் பண்ணிடுவாங்க. ஆனா சந்து உள்ள வில்லேஜ்குள்ள இருக்க ஸ்னோ எல்லாம் பெருசா கிளீன் பண்ண மாட்டாங்க. இந்த ஸ்னோவோட அழகு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு அழகா இருக்கும். இங்க இருக்க ஸ்னோ பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி ஜீனி மாதிரி ஒரு மாதிரி குச்சி குச்சியா அப்படியே ஷார்ப்பா நின்னுட்டு இருந்தது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்டா பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த கிராமத்துல இருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா, அவ்ளோ கிளியரா இருந்துச்சு. பின்னு போட்டா கூட எடுத்துடலாம் போல. டீப்பா உள்ள இருக்க எல்லாமே கிளியரா தெரிஞ்சது. அதனால இங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த தண்ணிய தான் இவங்க குடிக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்களாமா காலங்காலமா. அதுதான் இங்க போட்டிருக்கு. இது வந்து பியூரான வாட்டர், ஃப்ரெஷ்ஷான வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. சரி, இந்த வில்லேஜ்ல வீட்டுக்குள்ளேயே தண்ணி போகும்னு சொன்னாங்களே, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அப்படி எதுவும் போகுதான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். ஆனா இந்த ரெஸ்டாரண்ட்ல அந்த மாதிரி எதுவும் போகல. இந்த ரெஸ்டாரண்ட் மேல கட்டியிருக்காங்க. ஆனா எங்களால கீழ தண்ணி போறதெல்லாம் பார்க்க முடியல. சரி, போனதுக்கு காஃபி குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கேப்புச்சினோ வாங்கி காஃபி குடிச்சிட்டு இந்த குளிருக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் Chennai யில இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா, காலையில காஃபி, டீ குடிக்கிற பழக்கம் பெருசா எதுவும் இல்ல. எப்பயாச்சும் தான் குடிப்பேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த குளிருக்கு அதுக்கும் காஃபி குடிச்சு குடிச்சு காஃபி அடிக்டாவே ஆயிட்டேன்னு சொல்லலாம். இந்த வில்லேஜ்குள்ள பார்த்தீங்கன்னா, கார் அலோவ்டு இல்ல. கொடிநடையா தான் அப்படியே நடந்து போணும் வில்லேஜ சுத்தி பார்க்கறதுக்கு. அதுவும் இல்லாம நெறைய இடத்துல வந்து நம்ம நடந்து போறது கூட அலோவ்டு இல்ல. அந்த போர்ட் சைன்ஸ்லாம் பார்த்து தான் நம்ம போணும்.
அங்கேருந்து வந்தாங்க ஒருத்தங்க.
ஸ்ட்ராங்கா இருக்குப்பா ஸ்னோலாம். ஒரு கயாக்கிங் சம்மர்ல இருக்கும் போல.
ம்.
இந்த ரிவர்ல பார்த்தீங்கன்னா, கயாக்கிங் ரொம்ப ஃபேமஸ் போல. ஆனா சம்மர்ல தான் இருக்கும். வின்டர்லலாம் சான்ஸே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரூம்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட். இங்க நம்ம தங்கிக்கலாம். இந்த வில்லேஜ்ல தங்குறதுக்காகவே நெறைய டூரிஸ்ட் வந்து வருவாங்க. அவ்ளோ அழகான ஒரு ரம்மியமான ஒரு பிளேஸ் இது.
விடிய காலையில வந்திருக்கிறதுனால பெருசா கூட்டமே இல்ல. ஏன்னா ஃப்ரீசிங் கோல்டா இருந்துச்சு. இங்க வந்து கிளவுஸ் கழட்டிட்டு அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியல. அவ்ளோ ஃப்ரீசிங்கா இருந்தது. இந்த ஊரோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, இந்த ரிவர் மேலேயே கட்டி வச்சிருக்காங்க வீடெல்லாம். ரொம்ப கஷ்டமான ஆர்க்கிடெக்சர் தான். அழகா இந்த ரிவரையும், அந்த ஃபால்ஸையும் டிஸ்டர்ப் பண்ணாம அழகா கட்டியிருக்காங்க. இந்த தண்ணி சத்தத்திலேயே எவ்வளோ அழகா வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த மக்களெல்லாம் இல்ல. ஸோ இந்த RastokeVillage காலி பண்ணிட்டு கிளம்புற டைம் வந்தாச்சு. நாங்க தங்கியிருந்த வீட்டுக்கு வெளியில இப்படிதான் இருந்தது. வெளியில வந்து உட்காந்து சாப்பிடுற மாதிரி டைனிங் டேபிள்லாம் போட்டிருந்தாங்க. அண்டர் கிரவுண்ட் வீடு இது. ரொம்ப அழகான வீடு. ஓனர் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. கிளம்புறப்ப ரொம்ப நேரம் எங்ககிட்ட பேசிட்டே இருந்தாங்க. இந்த ஏர்பிஎன்பியோட டீடைல்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன். ஏன்னா இது பிளிட்வெஸ் பக்கத்துல இருக்கனால ஸ்டே பண்றதுக்கு ஒரு பெஸ்டான பிளேஸா இருக்கும்.
தெரியுதா? ஆனா பாப்பா எடுத்து அது என்ன சொல்றான்னா ஊசி ஊசியா இருக்கு ஸ்னோ, செமையா இருக்கு.
என்னம்மா?
ஆ
நான் எல்லாத்தையும் இங்க கும
என்கிட்ட கூட என்கிட்ட போடு, காலில் கையில போடு.
எல்லாத்தையும் நான் இங்க குமிச்சு வைக்கிறேன், நீங்க எடுத்துக்கோங்க.
ஆ ஆ எங்க குமிச்சு வைக்கிற? என்கிட்ட கூட என்கிட்ட கூட. ஆ
இங்க இருக்கிற ஸ்னோ பார்த்தீங்கன்னா, நல்லா ஊசி ஊசியா ஷார்ப்பா இருந்தது. ஒரு மாதிரி கிறிஸ்டல்ஸ் மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஸ்னோ நான் வந்து ஜெர்மனில இதுவரைக்கும் பார்த்ததில்ல. இங்க இருக்க ஸ்னோ தான் இந்த மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து இந்த சன் வந்து ஷார்ப்பா அப்படியே ஹார்ஷா அடிக்கும்போது இந்த மாதிரி லேயர்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிடும்னு படிச்சேன். நெக்ஸ்ட் வந்து சூப்பரான டீர் வேலிக்கு தான் நாங்க வந்திருக்கோம். இங்க டீர்ஸ் எல்லாம் நாங்க வந்து லைவா பார்க்க போறோம். நம்ம புக் பண்ண டைமுக்கு முன்னாடியே வந்துட்டோம்னா, இது ஒரு ரெஸ்டிங் பிளேஸு. ரொம்ப கோல்டா இருக்கிறதுனால ஃபயர்லாம் போட்டு வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் இங்க உட்காந்து நம்ம குளிரெல்லாம் காஞ்சிட்டு அதுக்கப்புறமா போய்க்கலாம். நம்மளோட டைமுக்கு தான் கரெக்ட்டா கூப்பிடுவாங்க. நம்ம டைமுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி நம்ம இங்க இருக்கணும். புக் பண்ணிட்டு தான் வரணும் முன்னாடியே. இந்த டீர் பார்க்குக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே இவங்களோட வெப்சைட்ல வந்து புக் பண்ணியிருக்கணும். நாங்க ரொம்ப லக்கி, லாஸ்ட் மினிட் ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி தான் இவங்களுக்கு கால் பண்ணோம். அவைலபிள்னு சொல்லிட்டாங்க ஸ்லாட்டு. கரெக்ட்டா நாங்க இந்த டீர் வேலிக்கு வந்துட்டோம். மோஸ்ட் ஆஃப் the time வந்து இந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல கேட்டோம் அப்படின்னா இல்லன்னு தான் சொல்லியிருக்காங்க இதுவரைக்கும். கரெக்ட்டா நாங்க டைமுக்கு கேட்டதுனால எங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிடுச்சு. டீர்ஸ பக்கத்திலேயே நம்ம பார்க்கலாம். அத தொட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபீட் பண்ணலாம்.
கேர்ஃபுல்.
கைய நம்ம ஸ்ட்ரெய்ட்டா விரிச்சு வச்சுட்டோம்னா, அதுல கேரட்ஸ் அண்ட் கார்ன் குடுக்குறாங்க.
சொன்னா
அத டீர் அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்குது.
இப்படி திரும்ப ராம் மாதிரி திரும்ப நல்லா இருந்துச்சு அது.
ஓ
இந்த டீர் வாக்குக்கு பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்சா தான் கூட்டிட்டு வராங்க. நாங்க இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கைடு கேட்டதுனால எங்களுக்கு மட்டும் தனியா ஒரு கைட் கொடுத்துட்டாங்க. மித்த எல்லாருக்குமே குரோஷியா பாஷையில பேசுற ஒரு கைட் கொடுத்துருந்தாங்க. இங்க இருக்க டீர் டைப்ஸ் பார்த்தீங்கன்னா red deer and fawn deer. இந்த டீரோட கொம்பு பார்த்தீங்கன்னா ஷார்ப்பா இருக்கு இல்லையா? ஸோ இது ரெட் டீர். இதுக்கப்புறம் வீடியோல பார்க்க போறதெல்லாம் வந்து கொம்பு வந்து ஃபேன் மாதிரி இருக்கும். அது வந்து ஃபான் டீர் அம்மா.
கடிக்குது பாரு.
எவ்வளோ இருக்குன்னு காட்டுமா உங்களுக்கு?
ஹாய் பண்ணு.
எங்களோட கைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. அவங்க அந்த டீரோட ஹேபிட்டன்ட்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல இந்த டீரோட கொம்பெல்லாம் வந்து எடுத்து கொடுத்தாங்க. அதை அவங்க கலெக்டும் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த டீர்ஸ் எல்லாம் ஒவ்வொரு வருஷமும் அதோட கொம்பை வந்து உதுத்துக்குமாமா. அதே மாதிரி இந்த கொம்பெல்லாம் வச்சு அது சண்டை போட்டுக்கும் போது அதோட கொம்பு வந்து ஒன்னோட ஒண்ணு சிக்கிக்கும் போல. அதுக்கப்புறமா அது இறந்துரும்னு சொல்றாங்க, அதை பிரிக்க முடியாம.
And those ones. Maybe like this.
Okay, nice. Thank you.
Deers எல்லாம் அதோட கொம்பை தானாவே உதுத்துக்கும் போல. ஒரு சில சமயம் சண்டை போடும்போது அந்த கொம்பு மாட்டிக்கிச்சு அப்படின்னா இவங்க வந்து ரிமூவ் பண்ணி விடுறாங்க. ஆனா காட்டுல வந்து டீர்ஸ் ஒன்னோட ஒண்ணு சண்டை போடும்போது கொம்பு வந்து டேங்கிள் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட சாப்பாடு அது சாப்பிட முடியாம எங்கேயும் போக முடியாமயே அப்படியே இறந்து போகுமாமா.
சாப்பாடு கேட்டு வருது. நம்மகிட்ட ஒன்றும் இல்லைன்னா கடுப்பாகி போகுது.
இந்த டீர் பார்க் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா இருக்கு. ஆனா விசிட்டர்ஸ்க்கு ரீசெண்டா தான் அலோவ் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச டீர்ஸை க்ளோஸ் அப்ல இவ்வளோ தூரம் எங்கேயுமே காட்ட மாட்டாங்க. இந்த இடத்துல மட்டும் தான் நான் இவ்வளோ க்ளோஸ் அப்ல பாத்திருக்கேன்.
இங்க இருக்கு. இங்க லைட்டிங் சூப்பரா இருக்கு.
அப்படியா? அப்போ கூட நான் எடுக்கிறேன்.
Hold like this and then give like this.
ஏய் ஹாசினி கொடு, ஹாசினி ஹாசினி போ.
கீழே போட்டாதீங்க. பாவம் வெளியில வர முடியல.
இந்த டீர் பார்க்ல பாத்தீங்கன்னா இந்த மான்கள் எல்லாம் ஃப்ரீயா தான் வளர்க்குறாங்க. ரொம்ப பெரிய பார்க் இது. டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸ்க்கும் மேல இருக்கும் போல.
இந்த பாரு ஹாசினி, அவனுக்கு பல்லே கிடையாது.
பல்லே கிடையாதான், அதான் சொன்னாங்க. பல்லு இல்லையா அந்த டீருக்கலாம்.
அங்கேயே பிக்ஸ் கூட வளர்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அது பெருசா காட்டுறதுக்கு ஒண்ணும் இல்ல, கம்மியா தான் இருந்தது பிக்ஸ்.
நாங்க நெக்ஸ்ட் பார்க்க போற அனிமல் பார்த்தீங்கன்னா குதிரை தான். ஒரு நாலஞ்சு குதிரை கிட்ட இருந்தது.
இந்த சைடு பார்க்கணும்.
இந்த ஹார்ஸுக்கு ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கையை ஸ்ட்ரைட்டாக வச்சு தான் ஃபீட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க எங்க கைடு. நாங்களும் அப்படிதான் ஃபீட் பண்ணோம். இதுல ஒவ்வொரு ஹார்ஸும் ஒவ்வொரு டைப்பாமா.
Right.
நீங்க வாங்க.
Where the house right.
போங்க.
சில ஹார்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேட்டை பண்ணும், கடிச்சு வச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் சேஃபா இருக்கிற ஒரு ஹார்ஸ் பக்கத்துல தான் இருக்கேன்.
அது கொஞ்சம் கடிக்கும்னு சொன்னாங்க.
ஸோ டீர் வாக்கு முடிஞ்சு நாங்கள் கிளம்புறப்போ கைடு வந்து நெக்ஸ்ட் பேட்ச் இருக்கிறவங்களுக்கு வந்து இங்கேருந்து கார்னெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. லோட் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வரும்போது எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக லோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
டீர் வாக் முடிச்சு வந்தோடனே எல்லாரும் டயர்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே ரெஃப்ரெஷ்மெண்ட் தான் சர்வ் பண்ணாங்க. இந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். கொஞ்சம் ஜூஸஸ்ஸு, டீ, அதுக்கப்புறம் பிரெட்டு, அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ்லாம் தான் இருந்தது.
எல்லாம் இருக்கு. நாங்க எங்க இருக்கு?
இங்க இருக்கு.
இங்கே ஒரு சில ப்ராடக்ட்ஸ் கூட வித்துட்டு இருந்தாங்க, ஹனி அந்த மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் கொண்டு வரேன்.